Hi viewers, welcome to pix channel. நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு நற்செய்தி என்னவென்றால், இன்று முதல் நமது பிக்ஸ் சேனலில் ஜோதிட தகவல்கள் என்ற தலைப்பில் நேயர்களாகிய உங்கள் மனதில் அன்றாடம் புதைந்திருக்கும் குழப்பங்களுக்கு தீர்வு கூற உள்ளோம். ஒவ்வொரு பகுதியாக சில குறிப்பிட்ட முக்கிய தகவல்களை மிக துல்லியமாக கூற இருக்கிறோம். நமது 2017 புத்தாண்டு பலன்களை பார்த்துவிட்டு பாராட்டிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிக் சேனல் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதில் ஒரு சில நேயர்களின் விருப்பத்தினாலே இந்த ஜோதிட தகவல்கள் என்ற பகுதியை நாங்கள் தொகுத்து கூற இருக்கிறோம். இன்று முதல் பகுதியாக நம் அனைவரிடத்திலும் உள்ள மிகப்பெரிய கேள்வியான செவ்வாய் தோஷம் என்றால் என்ன, அது யாருக்கு இருக்கிறது என்பதை எப்படி தெரிந்து கொள்ளலாம், அப்படி இருந்தால் என்ன பிரச்சனைகள் வரும், பிரச்சனைகளை தீர்க்க என்ன பரிகாரம் என்பதை தெல்ல தெளிவாக உங்களுக்கு தொகுத்து வழங்க இருக்கிறோம். இதோ உங்களுக்காக. செவ்வாயால் ஏற்படும் தோஷமே செவ்வாய் தோஷம். சில அறியாத பேதைகள் செவ்வாய்க்கிழமை பிறந்தால் செவ்வாய் தோஷம் ஏற்படும் என்றெல்லாம் உரைக்கிறார்கள். அது தவறு, முற்றிலும் தவறு. செவ்வாய் என்பது 9 கோள்களில் ஒன்று. ஆங்கிலத்தில் இதை மார்ஸ் என்று கூறுவர் அல்லது ரெட் பிளானட் என்றும் உரைப்பர். அந்த கிரகம் சிவப்பாக இருக்கும் என்று கணித்தே நம் பண்டைய ஜோதிடர்கள் செவ்வாய் என்று கூறினர். செவ்வாய் கிரகம் மிகவும் வலிமை வாய்ந்த கிரகம். செவ்வாய் பகவான் போர்க்குணம் உள்ளவர் என்பதால் அவர் ஒருவரது ஜாதகத்தில் நிற்கும் இடத்தில் இருந்து அந்த இடத்தின் தன்மையை போராட்ட குணமாக மாற்றும் இயல்பு உடையவர். அனைத்து கோளுக்கும் 7ஆம் பார்வை பொதுவானவையாகும். ஆனால் செவ்வாய் பகவானுக்கு 7ஆம் பார்வைக்கு கூடுதலாக 4 மற்றும் 8ஆம் பார்வையும் உண்டு. ஆக செவ்வாய் பகவான் ஒருவரது ஜாதகத்தில் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் போராட்ட களமாக மாறும். சரி நேயர்களே, நாம் இப்போது செவ்வாய் தோஷம் யாருக்கு எப்படி நேரும் என்று பார்க்கலாமா? ஒருவரது சுய ஜாதகத்தில் லக்னம், சந்திரன், சுக்கிரனே திருமணத்திற்கு காரணகர்த்தாவாகும். ஆதலால் லக்னம் அல்லது சந்திரன் அல்லது சுக்கிரனிலிருந்து செவ்வாய் பகவான் நிற்கும் இடத்தை தனித்தனியே ஆராய வேண்டும்.
உதாரணமாக நாம் லக்னத்திலிருந்து கணிப்போம். ஒருவரது சுய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்தால் அவருக்கு செவ்வாய் தோஷம் உண்டு என்று ஆகும். இதேபோல் சந்திரனிலிருந்து சுக்கிரனிலிருந்தும் கணிக்க வேண்டும். சரி, இந்த 5 இடங்களில் இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? அந்த ஜாதகத்திற்கு திருமணமே நடக்காதா? அல்லது செய்யக்கூடாதா? செய்யலாம். ஆனால் இவரை போலவே செவ்வாய் தோஷம் உள்ளவரை மணமுடிக்கலாம். அப்படி செய்தால் என்னவாகும் என்று கேட்போருக்கு இதோ இந்த தகவல். நாம் ஏற்கனவே கூறியது போல் செவ்வாய் போர்க்குணம் உள்ளவர் அல்லவா? ஒருவர் ஜாதகத்தில் 7ஆம் மற்றும் 8ஆம் இடத்திற்கு முக்கிய திருமணத்திற்கு முக்கிய இடங்களாகும். ஆண்களுக்கு 7ஆம் இடமும் பெண்களுக்கு 7 மற்றும் 8ஆம் ஆகிய இடங்களை முக்கியமாக பார்ப்பர். 7ஆம் இடம் மாங்கல்யஸ்தானம் மற்றும் 8ஆம் இடம் கணவன் அல்லது மனைவியை குறிக்கும். அப்படிப்பட்ட புனிதமான 7 மற்றும் 8ஆம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்த்தால் திருமண வாழ்க்கையே போராட்டக்களமாக மாற நிறைய வாய்ப்பிருக்கிறது. என்னென்ன பிரச்சனைகள் நேரலாம்? கணவன் அல்லது மனைவியை பிரியலாம். மரணத்தினாலோ அல்லது வாழ்க்கையில் பிரிந்து வாழ நேரலாம். அதாவது டைவர்ஸ் போன்ற விவகாரங்களில் சிக்கலாம். குழந்தை பிறப்பதில் பிரச்சனை போன்றவை ஏற்படலாம். சரி, செவ்வாய் லக்னம் சந்திரன் அல்லது சுக்கிரனிலிருந்து 2, 4, 7, 8, 12 இருந்தால் எப்படி திருமண வாழ்க்கை பாதிப்படையும் என்று கேட்பவருக்கு இதோ இந்த பதில். நாம் என்ன கூறினோம்? செவ்வாய்க்கு 7ஆம் பார்வை தவிர 4 அன்று மற்றும் 8ஆம் பார்வையும் உண்டு என்று. ஆக லக்னம் சந்திரன் சுக்கிரனிலிருந்து 2 இருந்தால் 7ஆம் பார்வையாக 8ஐ பார்ப்பார். இதனால் திருமண வாழ்க்கை பாதிப்படையும். இதேபோல் 4 அமர்ந்தால் 4ஆம் பார்வையாக 8ஐ பார்ப்பார். இதேபோல 7 மற்றும் 8 அமரக்கூடாது என்று ஏற்கனவே நாம் கூறினோம். சரி, 12 அமர்ந்தால் 8ஆம் பார்வையாம் 7ஐ பார்ப்பார். ஆக இவர் 2, 4, 7, 8 மற்றும் 12 இருந்தால் செவ்வாய் தோஷம் நிச்சயம் உண்டு. இப்படிப்பட்ட ஜாதகருக்கு செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகரையே பொருத்துவது உசிதம்.
இதில் ஒரு சில விதிவிலக்கு உண்டு. செவ்வாய் பகவான் 2, 4, 7, 8, 12 ஆகிய ஏதாவது ஒரு வீட்டில் இருந்தாலும் அந்த ராசி மேஷம், கடகம், விருச்சகம் மற்றும் அல்லது மகரமாக இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை என்று கூறுவர். ஏனென்றால் மேஷம் மற்றும் விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் உண்டு. இதே போல கடகத்தில் நீச்சம் மற்றும் மகரத்தில் உச்சமாகும். இதே போல குரு அல்லது சனி பார்வைப்பட்டாலும் தோஷ நிவர்த்தி உண்டு. செவ்வாய் தோஷம் உள்ள ஆண் அல்லது பெண்ணுக்கு திருமணம் தாமதமானால் 9 செவ்வாய்க்கிழமை வைத்தீஸ்வரன் கோயில் சென்று அங்குள்ள குளத்தில் நீராடி அங்குள்ள செவ்வாய் பகவானுக்கு விளக்கேற்றி இறுதி வாரத்தில் அர்ச்சனை செய்தால் விரைவில் திருமணம் கைகூடும். என்ன நேயர்களே, இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கிறதா? மேலும் உங்களுக்கு உள்ள சந்தேகங்களை கமெண்ட் செய்யவும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.